الرحيم. الحمد لله رب العالمين الذي جعلنا من أمة محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم وبارك عليه. وعن ابن عمر رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم: إذا فرغ من دفن الميت وقف عليه وقال: أستغفر لي أخيكم وسلوا له تثبيت فإنه الآن يسأل. இறந்தவரை அடக்கம் செய்த பின்னர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரின் அருகே நிற்பார்கள். அப்போது அவர்கள், உங்களின் சகோதரருக்கு பாவ மன்னிப்பு கோருங்கள், அவருக்கு உறுதிப்பாட்டை கேளுங்கள், இப்போது அவர் கேள்வி கேட்கப்படுகிறார் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார். இறந்தவரை அடக்கம் செய்ததற்கு பின்பாக அங்கே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கான உறுதிப்பாட்டை கேட்க வேண்டும் என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். என்னை நீங்கள் அடக்கம் செய்து விட்டால் ஒரு ஒட்டகை அறுக்கப்பட்டு அதன் இறைச்சியை பங்கீடு செய்யப்படும் கால அளவுக்கு என் மண்ணறையை சுற்றி நில்லுங்கள். இதன் மூலம் உங்கள் மூலம் நான் ஆறுதல் பெற்றுக் கொள்வேன். மேலும் என் இறைவனின் முன்கர் நக்கீர் தூதர்களுக்கு என்ன பதில் கூறுவேன் என்பதை நான் அறிந்து கொள்வேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார். ஆகவே மண்ணறையின் அருகாமையில் நின்று அடக்கப்பட்ட மனிதருக்காக வேண்டி துஆ செய்வதும், அவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கோருவதும், அவருடைய உறுதிப்பாட்டை கேட்பதும் ஹயாத்தானவர்கள் மீது கடமையானதும் கூட. ஏதோ மரணித்து விட்டால் எடுத்து சென்று அடக்கம் செய்வது மட்டுமல்ல நம்முடைய பணி. அதை தாண்டி அதற்கு உள்ளே நடக்கும் நிகழ்வுகளுக்கு அந்த மனிதர் பதில் சொல்வதற்கான ஆற்றல் பெற வேண்டும், பாவ மன்னிப்புகள் கிடைக்க வேண்டும். அங்கே வெற்றி பெற்றால்தான் இனி அடுத்தடுத்த கட்டங்களில் அவர் வெற்றி பெற முடியும் என்கின்ற அடிப்படையை முன்வைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்காக வேண்டி நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றார்கள். அந்த ஜனாசாவிலே பங்கு பெற்று நாம் அடக்கம் செய்து முடிக்கும் வரையிலும் நிற்குகிற பொழுது நமக்கும் நன்மை கிடைக்குகிறது, அந்த மனிதருக்கும் ஆறுதல் கிடைக்குகிறது என்பதை இங்கே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குகிறார். ஒரு மனிதர் இறந்து விட்டால் மூன்று மூன்றை தவிர அவனது மற்ற செயல்பாடுகள் அனைத்துமே அவனிடத்திலே துண்டிக்கப்பட்டு விடுகிறது. ஒன்று, நிரந்தரமாக நன்மை பெற்று தரும் தர்மம், பயன் பெறப்படும் கல்வி, மூன்றாவதாக அவருக்காக துஆ செய்யும் அவரின் நல்ல குழந்தை. இந்த மூன்றும் தான் மறுமையிலும் கபரிலும் அவருக்கு நன்மைகளை பெற்று தந்து கொண்டே இருக்கும். மற்ற அனைத்தும் இந்த துனியாவிலேயே தங்கிவிடும். ஆகவே இந்த செயல்பாட்டை யார் அதிகரித்துக் கொள்கிறார்களோ, நிரந்தரமான நன்மை பெற்று தரக்கூடிய ஏதாவது ஒரு தர்மம், மஸ்ஜிதை கட்டக்கூடிய பணிகளில் நம்மால் முடிந்த பங்குகளை கொடுப்பது, மதரசாக்களுக்கு உதவுவது, பயன்பெறும் கல்விகளை உருவாக்கி வைப்பது, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளைகளை உருவாக்குவதுதான் நமக்கான சிறந்த சவாபாக கபரிலும் ஏற்படுகிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய மன்னரை வாழ்க்கைகளும் சிறப்பாக ஆக்கி அருள் புரிவானாக. அங்கு கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் சிறந்த நசீபை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. மறுமையிலும் நமக்கு பயன் தரும்.